உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீரும். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், விநாயகர் வழிபாடு இந்தியாவில் மட்டுமல்லாது Ilangai, Burma, Gaya, Java, Bali, Indonesia, China, Nepalam, Tibet, Turkey, Mexico, Peru, Egypt, கிரேக்கம், இத்தாலி என பல நாடுகளில் பல நூற்றாண்டுகளாக பரவி உள்ளது. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான அதிசயங்கள், அற்புதங்கள், நன்மைகள், இன்பங்கள் தாராளமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே கிடைக்கும் என்றால் சிறிதளவும் அதில் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை ஞாயிறு, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆவணி ஒன்றாம் தேதி. இன்று மாதம் பிறக்கிறது. இன்றைய விசேஷம் திருச்செந்தூர் முருகன் தங்க முத்துக்கெடா வாகன பவனி, மன்னார்குடி ராஜகோபால சுவாமி, மதுரை கூடலழகர் புறப்பாடு, திருத்தணி முருகன் தெப்பம், விஷ்ணுபதி புண்ணிய காலம், சூன்ய திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மூன்று பதினைந்திலிருந்து நான்கு பதினைந்து வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, திதி நவமி இரவு எட்டு நாற்பத்தி ஏழு வரை, நட்சத்திரம் கார்த்திகை காலை ஆறு நாற்பத்தி எட்டு வரை, பிறகு ரோகிணி நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு இருபத்தி எட்டு வரை. யோகம் சித்த அமித யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சுவாதி, சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி thulam ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல் வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இந்த அற்புதமான பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், எல்லோருக்கும் திருமணம் எளிதாய் நடந்து விடுவது இல்லை. ஒரு கடைக்கு சென்று எந்த பொருளையும் வாங்கிவிடலாம். ஆனால் திருமணம் செய்வதில் மட்டும் ஆயிரம் சடங்குகள் உள்ளன. திருமண தடை ஒரு சிலருக்கு தொடர்ந்து ஏற்பட்டு வரும். ஒரு சிலருக்கு நிலை மாறிய இல்லறம் அமையும். ஒரு ஆண் ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலே சுக்கிரனும் செவ்வாயும் கூடி இருந்தார். அவர் விதவையை மணக்கும் ஜாதகத்தின் அமைப்பை பெற்றவர் ஆவார். குரு பகவான் ஏழாம் இடத்தின் அதிபதியாகி அவர் சனியால் பார்க்கப்பட்டு செவ்வாய் ஏழாம் இடத்தை பார்த்திடும் ஜாதக அமைப்பு உள்ளவர்கள் மற்றொருவருடைய மனைவியை திருமணம் செய்து கொள்வார். அதுவும் குழந்தையோடு திருமணம் செய்து கொண்டு அந்த குழந்தையும் இவர்தான் வளர்ப்பார். ஒருவர் மேஷ லக்னமாய் இருந்து அதற்கு ஆறாம் இடத்தில் சனியும் சுக்கிரனும் இருக்க பிறந்தவர்கள் தன் மனைவிக்கு விபத்து எதுவும் நேராதவாறு ஜாக்கிரதையாய் நடந்து கொள்ள வேண்டும். மனைவிக்கு ஒரு ஆண் பெண்ணும் ஆணும் பெண்ணும் பிறந்தவுடன் கண்டம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். ஒருவேளை மனைவி காலமாகிவிட்டால் அவர் குழந்தைகளுக்காக மறுமணம் செய்து கொள்ள மாட்டார். mithunam லக்னமாகி அந்த லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலே அதிபதியாய் வருகின்ற குரு எட்டிலே இருக்க சனியும் சுக்கிரனும் சேர்ந்து ஐந்தாம் இடத்திலோ அல்லது சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து ஏழாம் இடத்திலோ இருந்தால் இந்த அமைப்பை பெற்றவருக்கு வாழ்க்கையில் ஒரே ஒரு முறைதான் திருமணம் நடைபெறும். திருமணமானவுடனே மனைவி இந்த ஜாதகரை விட்டு பிரிந்து விடுவார். பின்னர் முதுமை காலத்தில் இவருடன் வந்து சேர்வார். அவருடன் குடும்பம் நடத்துவார். ஒருவர் சிம்ம லக்னத்திலே பிறந்து அதற்கு நான்காம் இடத்தின் அதிபதியும் செவ்வாயும் ஏழாம் இடத்தின் அதிபதியும் சனியும் பதினோராம் இடத்தில் இருக்க ஏழாம் இடத்தை குரு அல்லது புதன் அல்லது நீச்சம் பெற்ற செவ்வாய் பார்த்தால் அவர் தன்னுடைய முதல் மனைவியை அவரது ஒழுக்கமின்மையின் காரணமாக விவாகரத்து செய்துவிட்டு வேறொரு பெண்ணை இரண்டாவது திருமணம் செய்து கொள்வார். ஒருவர் கன்னி லக்னத்திலே பிறந்து குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலோ சுக்கிரன் ஏழாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலோ இருக்க சனி பகவான் அல்லது சந்திரன் ஏழாம் இடத்தை பார்க்க அல்லது சந்திரன் ஏழாம் இடத்திலே இருக்க அமைப்பு பெற்றவர்கள் ஜாதகர் தன் மாமன் மகளையே மனம் புரிவார். இருந்தாலும் அவர் தனது முப்பத்தி மூன்று அல்லது முப்பத்தி நான்காவது வயதில் வேறு பெண்ணை திருமணம் செய்து கொள்வார். இரண்டு மனைவியிடம் பிரியமாக நடந்து கொள்வார். எந்த பிரச்சனையும் இல்லாமல் இரு மனைவியுடன் சேர்ந்து வாழ்வார். மிகவும் மகிழ்ச்சியாகவே வாழ்வார்கள். இரு மனைவியருக்கும் குழந்தைகள் உண்டு. மனைவியால் எந்த சிக்கலும் ஏற்படாது. கன்னியா லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு லக்னத்திற்கு எட்டாம் அதிபதி குருவோடு அல்லது சுக்கிரனுடன் சேர்ந்திருந்தால் பேசி முடித்த திருமணம் தடைபடும். சில வருடங்கள் கழித்து அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்வார். இவ்வாறாக தனித்தன்மை உள்ள திருமண நிலையை மாற்றி அமைத்திட இந்த எளிய பரிகாரத்தை நாம் செய்து பலனை பெறுவோம். திருமணம் ஆக உள்ள ஆணின் ஜாதகத்தை மேற்கண்ட நிலையில் உள்ளதா என்று நல்ல ஜோதிடரிடம் அணுகி பாருங்கள். அதன் பின்பு தடைகளை அகற்றிட நம் அறிவை பயன்படுத்துவதை விட விதியை மாற்றி அமைக்கும் கடவுள் திருச்செந்தூர் முருகனை சரணடைந்து அவர் ஆலயத்திற்கு நேரடியாக சென்று வேண்டி வர தடைகள் மூன்று மண்டலத்துக்குள் அகலும். திருமணமும் இனிது நடந்து வாழ்க்கை சிறப்பாக நடக்கும். இது அனுபவ பரிகாரம். நாளைய தினம் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் பெற என்ன வழி, அதற்கு உண்டான எளிய பரிகாரங்கள் என்னென்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிடம், ஜோதிடத்தின் ரகசியங்களை அறிகின்ற பகுதி. ஜோதிடத்தை இலவசமாக கற்று பிறருக்கு வழிகாட்டவும் தங்களுடைய ஜாதகத்தையும் குடும்பத்தினுடைய ஜாதகத்தையும் புரிந்து எளிமையான வாழ்க்கை நடத்துவதற்கு இந்த இணைவுகள், இந்த கிரக சேர்க்கைகள் கண்டிப்பாக உதவி செய்யும். இப்பொழுது ஐந்தாவது பாவத்தை நாம் கடந்த சில தினங்களாக விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து வருகின்றோம். ஐந்தாவது ஸ்தானம் என்றால் அது புத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது, பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது, அதிர்ஷ்ட ஸ்தானம் என்றும் அழைக்கப்படுகிறது, குல தெய்வத்தை வழிபடுகின்ற ஒரு ஸ்தானமாகவும் அது இருக்கிறது. இப்பொழுது இன்றைய தினம் நாம் பார்க்கின்ற குறிப்புகள், ஏழாம் அதிபர் ஐந்திலே நிற்க பாகஸ்தருடைய பிள்ளைகளுக்கு ஆதாயம் ஏற்படும். ஐந்தாம் அதிபர் எட்டிலே நிற்க அஷ்டமஸ்தானம் பிள்ளைகளால் ஜாதகர்களுக்கு பிரச்சனை ஏற்படும், நஷ்டங்கள் ஏற்படும். சொந்த வீடாக இருந்தாலும் அது காலப்போக்கில் விற்று மறைந்துவிடும். உதாரணம், சிம்ம லக்னம் குரு எட்டில் ஆட்சி என்றால் தோஷமாகாது. தொழில் முடக்கம், பூர்வீக சொத்து அழித்துவிடும். ஜாதகர் பிள்ளைகளால் பாதிக்கப்படுவார். பெற்றோருக்கு பிரச்சனைகளை கொடுக்கலாம். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தில் நல்ல பலனை அனுபவிப்பார். ஐந்தாம் அதிபர் ஆறு ஒன்பதிலே இருக்க பிள்ளைகள் பாக்கியசாலிகளாக வாழ்வார். யோகம் உள்ளவர்களாக வாழ்க்கையில் அனைத்து வசதிகளை பெற்று மன மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். பிள்ளைகளின் விருதுகள் பல பெறுவார்கள். கோயில் அறக்கட்டளை நிர்வகிக்க பொறுப்புகள் உண்டாகும். பிள்ளைகள் கௌரவமான பதவியை பெறுவார். பிள்ளைகளால் தந்தைக்கு லாபம், ஆதாயம், பெருமை, பணம் கிடைக்கும். ஐந்தாம் அதிபர் பத்திலே நிற்க பிள்ளைகளால் ஜாதகருக்கு செய்யும் தொழிலிலே மூலம் நல்ல லாபத்தை அடைவார். செய் தொழிலில் திறக்கும் பணம் பல வழிகளிலே கிடைக்கும். ஜாதகர் தங்கள் பிள்ளைகளால் தொழில்களால் கொடிக்கட்டி பறப்பார். தொழில் உத்தியோகம் தொட்டது ஜாதகர் தொடங்கும். வசதி உள்ளவராய் மகிழ்ச்சி உள்ளவராய் வாழ்வார். சொந்த அறிவை பயன்படுத்தி தொழிலில் அமோக லாபம் சம்பாதிக்கலாம். நாளைய தினம் ஐந்தாம் அதிபர் பதினொன்னில் இருந்தால் என்ன பலன்? பதினோராம் அதிபர் ஐந்தில் இருந்தால் என்ன பலன்? ஐந்தாம் அதிபர் பன்னிரெண்டில் இருந்தால் என்ன பலன்? ஐந்தாம் அதிபர் பன்னிரெண்டில் இருந்தால் என்ன பலன் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் அதே நேரத்தில் குலதெய்வத்தினுடைய அந்த அறிந்து கொள்ளும் சூட்சமத்தையும் நாளை தினம் நாம் பெற இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் விளங்குகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் விசேஷமாக எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த முருகனுடைய ஆலயங்களுக்கு சென்றால் பலன் ரெட்டிப்பாகும், நம்முடைய பிரார்த்தனைகள் பலிக்கும் மற்றும் நமக்கு எந்த முருகர் உதவி செய்வார். இந்த உலகத்திற்கு ஒரே ஒரு முருகர் தான் உண்டு. அவர் tamil முதற்கடவுள். அதே நேரத்தில் சிவபெருமானுடைய நெத்திக்கண்ணிலிருந்து பிறந்தவர். அவரை மட்டும்தான் ஆண் மகன் என்று அழைக்கப்படும் படுபவர். ஏனென்றால் ஆணுக்கு பிறந்த ஆண் அவர். அப்படிப்பட்ட கலியுலக கண்கண்ட தெய்வம் முருகன். அவரை எந்த ஆலயங்களில் வணங்கினால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நற்பலனை அவர் வழங்குவார் என்ற சூட்சமம் ஆன்மீக ரகசியத்தை இன்றைய பதிவின் மூலம் நாம் காண இருக்கின்றோம். mesham. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வணங்க வேண்டிய திருத்தலம் செவ்வாய் கிரகம் ஆளும் மேஷ ராசிக்காரர்கள் பழனி முருகரை வழிபாடு செய்யலாம். இந்த முருகர் ஞான பழத்திற்காக தன் தந்தையை பிரிந்து வந்த ஸ்தலமாகும். போகர் நவபாஷான சிலையும் இங்கே அவர் வடிவமைத்து இருக்கின்றார். அதனால் மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு அருமையான ஒரு ஸ்தலமாக இருப்பது, அவர்களுடைய பிரார்த்தனையை பலிக்க செய்வது, அவர்கள் விரும்பியதை கிடைக்க செய்கின்ற ஒரு ஆலயம் எதுவென்றால் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த தலத்திற்கு மேஷராசிக்காரர்கள் பழனிக்கு சென்று திரும்பி வர திருப்பங்கள் பல நடக்கும். அடுத்தது rishabam. ரிஷபராசிக்காரர்களுக்கு திருத்தணி மற்றும் திருப்பரங்குன்றம் அதிர்ஷ்டம் தரும் ஆலயங்களாக கருதப்படுகிறது. அடுத்தது mithunam kanni. mithunam மற்றும் கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு அறுபடை வீடுகளில் ஒன்றான பழமுதிர் சோலை முருகன் வழிபட அவர்கள் பிரார்த்தனை நிறைவேறும். kadagam சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் தஞ்சாவூரில் உள்ள சுவாமிமலை ஸ்தலம் kadagam மற்றும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்ற தலங்களாய் உள்ளது. அடுத்தது thulam. சுக்கிரனின் அதிபதியாய் கொண்ட thulam ராசிக்காரர்களுக்கு திருப்பரங்குன்றம் முருகனை வழிபடுவது நல்ல பலனை அளிக்கும். அடுத்தது viruchagam. விருச்சக ராசிக்காரர்களுக்கு திருவினன்குடி முருகனை வழிபாடு செய்யலாம். அதாவது பழனி மலை அடிவாரத்தில் இந்த கோயில் அமைந்துள்ளது. இதை விருச்சக ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்தது dhanusu மீன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் திருச்செந்தூர் கடையோ கடற்கரை ஓரம் உள்ள ஒரே முருகன் கோயிலாகும். dhanusu மற்றும் மீன ராசிக்காரர்கள் இந்த முருகனை வழிபட்டால் நல்ல ஒரு அதிர்ஷ்ட நிலைக்கு அவர்கள் நிச்சயமாக அவர்கள் பலாபலனை பெறுவார்கள். சனி பகவானால் ஆளப்படும் மகர ராசிக்காரர்கள் மருதமலை முருகனை வணங்க வேண்டும். கும்ப ராசியை சார்ந்தவர்கள் மலை மீது இருக்கும் திருச்செங்கோடு முருகனை வழிபட அவர்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். முருகனுடைய அருளால் இந்த ரகசியத்தை பெற்று அன்பர்கள் இதை பயன்படுத்தி நூறு சதவீத நன்மையை பெற வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்கின்றேன். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் rasipalan ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு பகுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. கூடுதலாக மாத பலனும் அனைத்து ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே வெளியிடப்பட்டது. உங்கள் ராசி இது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் நன்மைகளையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானை நீங்கள் வேண்டி நற்பலனை பெறலாம். கடைசியிலே நாம் பார்க்கக்கூடிய ஒரு பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும், எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இந்த பகுதியின் மூலம் நாம் அறிய இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அதிகார பதவியில் இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். பயணங்களால் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் அமோகமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். பயணங்களால் புது அனுபவம் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் அமோகமான நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும் மற்றும் திறமை வெளிப்படும் சாதிக்கின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார். உங்களால் பயனடைந்தவர் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும் சாதிக்கின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் தள்ளி போன வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் தள்ளி போன வாய்ப்புகள் தேடி வரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். தாயாருடன் கருத்து மோதுதல்கள் வந்து நீங்கும். பண பற்றாக்குறை நீடித்தாலும் கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயர்கின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். தாயாருடன் கருத்து மோதுகள் வந்து நீங்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்பற்றாக்குறை நீடித்தாலும் கேட்ட இடத்திலே உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் அதிரடியான செயல்கள் போட்டி குறை. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அமைதி நிலவும், உழைப்பால் உயர்கின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்துடன் கலந்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வுகளை காண்பீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். நினைத்ததை முடிக்கின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்துடன் கலந்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வுகளை காண்பீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை விற்று தீரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். நினைத்ததை முடிக்கின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். சுற்றி இருப்பவர்கள் நல்லவர் யார் என்பதை கண்டு அறிவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார்கள். கனவு நனவாகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். சுற்றி இருப்பவர்கள் நல்லவர் யார் என்பதை கண்டு அறிவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பக்கம் பக்கத்து வீட்டாரின் ஆதரவு பெருகும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார். கனவு நனவாகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை அறிவதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதா. எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு தேவை. சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த. viruchagam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். உறவினர்களுடைய அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார். கனவு நனவாகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த உறவினர்களால் அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார். கனவு நனவாகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உணர்ச்சி வசப்படாமல் அறிவுபூர்வமாய் முடிவெடுக்க பாருங்கள். முன் கோபத்தை குறையுங்கள். வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராகத்தான் இருக்கும். உத்தியோகத்தில் மறைமுக நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள். இறுதியில் சோதனைகளும் அனைத்தை கடந்து சாதனை படைப்பீர்கள். அதனால் கவலை வேண்டாம்.
மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் அறிவுபூர்வமாய் முடிவெடுக்க பாருங்கள். உன் கோபத்தை குறையுங்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராகத்தான் இருக்கும். உத்தியோகங்கள் மறைமுக நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இறுதியிலே சோதனைகளை அனைத்தையும் கடந்து சாதனை படைப்பீர்கள். அதனால் கவலை வேண்டாம். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகையை கவனமாக கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். கவனம் கூடுதலாய் இருக்க வேண்டும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பிள்ளைகளால் குடும்ப சூழ்நிலையை அறிந்து பொறுப்பாக இருப்பார்கள். பிரியமானவர்களுக்காக சிலவற்றை விட்டுக் கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். முயற்சிகள் பலிதமாகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து பொறுப்பாக இருப்பார்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிரியமானவர்களுக்காக சிலவற்றை விட்டுக் கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். முயற்சிகள் பலிதமாகின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழி உறவுகளால் சங்கடம் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரர்களால் சில பிரச்சனை ஏற்படக்கூடும். வாழ்க்கையின் துணையின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டா. குடும்ப பொறுப்புகளை உற்சாகமாக நிறைவேற்றி வியாபாரத்தில் பணியாளர்கள் ஒத்துழைப்பு பாராட்டும்படி இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவுகளால் சங்கடம் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப பொறுப்புகளை உற்சாகமாக நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்கள் ஒத்துழைப்பு பாராட்டும்படி இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்குவோ வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்க. நன்றி, வணக்கம்.